ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்மூத்னிங் பற்றின வீடியோ தான் இது. அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஸ்மூத்னிங் பண்ணி ஒன் இயர்க்கு மேலேயே ஆகுது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் வந்து அந்த ஸ்ட்ரைட்னிங் வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குது, மாறலை. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து க்ரீன் ட்ரெண்ட்ஸில் பண்ணது தான். க்ரீன் ட்ரெண்ட்ஸில் எனக்கு வந்து சர்வீஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் அங்கே தான் வந்து நான் போனது. அங்கே தான் போய் எனக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்கும் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக கேட்டு அப்போவே நான் வந்து ஸ்மூத்னிங் வந்து பண்ணிட்டு வந்தேன். கேட்டுட்டுலாம் வரலை, டேரெக்டாகவே போய் கேட்டுட்டு அன்னைக்கே வந்து நான் வந்து ஸ்மூத்னிங்லாம் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஸ்மூத்னிங் பண்ணது. பல வருஷம் கனவு அது வந்து ஸ்மூத்னிங் பண்ணுறது பண்ணுறதுன்றது பல வருஷமாக நான் வந்து பிளான் பண்ணது. அதை வந்து க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நான் பண்ணி முடிச்சிட்டேன், ஸ்மூத்னிங் பண்ணிட்டேன். அந்த ஸ்மூத்னிங் பண்ணி இப்போ ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. இன்ன வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைட்னிங் ஷைனிங் வந்து அப்படியே இருந்திருக்கும். நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா, அவங்க கொடுக்குற ஷாம்பு சீரம் எல்லாமே நான் வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நான் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க ஆயிலெலாம் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்னால் ஆயில் யூஸ் பண்ணாமல் இருக்க முடியல. அதனால நான் வந்து ஆயிலெலாம் அப்ளை பண்ணிட்டேன். ஆயிலெலாம் அப்ளை பண்ணியுமே அதே மாதிரி நான் எப்பயும் யூஸ் பண்ணுற ஷாம்புலாம் யூஸ் பண்ணியுமே என்னோட ஹேர் வந்து ஸ்மூத்னிங் பண்ணி நல்லா தான் இருந்தது. அதே ஷைனிங் ஸ்ட்ரைட்னிங் எல்லாமே அப்படியே இருந்தது. நான் வந்து ஸ்மூத்னிங் பண்ணும்போது சில பேர் வந்து கலரிங்லாம் பண்ணுவாங்க, நல்லா பிளாக்காக தெரிகிற மாதிரி. நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. என்னோட ஹேர் என்ன கலரோ அதவே அப்படியே வந்து நீங்கள் ஸ்மூத்னிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அந்த சிஸ்டரும் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஹேர் கட்டும் பண்ணலை. எண்டில் வந்து ஹேர் கட்டும் பண்ணுவாங்க. நான் வந்து ஹேர் கட்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால என்னோட ஹேர் எப்படி இருந்ததோ என்னோட ஹேர்ல அப்படியே வந்து ஸ்மூத்னிங் பண்ணி விட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி பிளாக் ரொம்ப பிளாக்காக தெரியறதுக்கு எதுவும் கலரிங் அந்த மாதிரிலாம் எதுவும் அப்ளை பண்ணவும் இல்லை, ஹேர் கட் பண்ணவும் இல்லை. அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்னிங் பண்ணால் ஹேர் லாஸ் ஆகுமா, ஹேர் கொட்டுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மொதல் நான் என்னோட வீடியோலையே. எனக்கு அந்த மாதிரி எதுவுமே ஆகலை. மேபி சில பேருக்கு வந்து ஹேர் லாஸ் ஆகலாம், எனக்கு வந்து அந்த மாதிரி ஆகலை. எனக்கு வந்து செட் ஆகிருச்சு. அதனால நான் வந்து கண்டுக்கல. அந்த ஷாம்பு யூஸ் பண்ணல, எதுவும் யூஸ் பண்ணல. நான் யூஸ் பண்ணுற ஷாம்பு தான் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ணியுமே என்னோட முடி வந்து கொட்டலாம் இல்லை, நல்லா தான் இருந்தது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்மூத்னிங் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான்ல இருக்கேன். எப்போ பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி வந்து ஸ்மூத்னிங் பண்ண போறேன். த்ரீ ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி பண்ணாதான் நம்ம வந்து நியூ இயர் அப்போ ஹேர் வாஷ் பண்ண கரெக்டாக இருக்கும். அதனால நான் அந்த டைம் பண்ணலான் இருக்கேன். அந்த டைம் ஏதாவது ஆஃபர்ஸுமே இருக்கும். நம்ம க்ரீன் ட்ரெண்ட்ஸ்ல எது எந்த பார்லராக இருந்தாலுமே ஆஃபர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அப்போ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நான் ஃபர்ஸ்ட்டு ஸ்மூத்னிங் பண்ணும்போது எவ்வளோ காஸ்ட் ஆச்சு அப்படின்னா ten K to fifteen K வரை ஆச்சு, அவங்க கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே சேர்த்து.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை விட என்னோட ஹேர் கொஞ்சம் க்ரோத் ஆகி தான் இருக்கு. அதனால இப்போ வந்து கொஞ்சம் அமௌண்ட் கூட தான் வரும். நான் வந்து என்னோட ஹேர் வந்து ஃபோட்டோ எடுத்து நான் அவங்களுக்கு அனுப்பி எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டுட்டேன். க்ரீன் ட்ரெண்ட்ஸில் இப்போ தான் ரீசெண்டாக கேட்டேன். ஏன்னா நம்ம வந்து அமௌண்ட் கேட்டால் தானே தெரியும் அப்படின்றதுக்காக கேட்டேன். இவ்வளோ அமௌண்ட் வரும் மேம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே அமௌண்ட் இந்த மாதிரி வராது. ஒவ்வொருத்தவங்க ஹேரை பொறுத்து, லென்த்து பொறுத்து அமௌண்ட் வரும். ஷார்ட் ஹேர்னா கொஞ்சம் அமௌண்ட்டு, அதை விட லென்த்துனா கொஞ்சம் அமௌண்ட், அந்த மாதிரி ஒவ்வொரு லென்த்துக்குமே அமௌண்ட் இருக்கு. கூட கூட தான் வரும். ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா அதிகமான அமௌண்ட் கூட வர சான்சஸ் உண்டு. நான் நிறைய பார்லர் போனதோட கேட்கும்போது என்னோட ஹேருக்கு டுவெண்ட்டிக்கு மேலே தான் சொல்லியிருந்தாங்க அப்போவே. அப்போ வந்து எனக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால நம்ம வந்து க்ரீன் ட்ரெண்ட்ஸ் போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேகே நகரில் இருக்க க்ரீன் ட்ரெண்ட்ஸில் தான் போய் நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணது. அதனால எனக்கு க்ரீன் ட்ரெண்ட்ஸ் சர்வீஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால மறுபடியும் நான் க்ரீன் ட்ரெண்ட்ஸ் தான் இப்போ போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆனால் என்னோட ஹஸ்பண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹேர் தான் நல்லா இருக்கு, ஸ்மூத்னிங் பண்ற ஹேர் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நான் மறுபடியும் ஏன் ஸ்மூத்னிங் பண்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஹேர்ல வந்து பார்த்தீங்கன்னா அடியில வந்து இந்த மாதிரி கர்லி ஹேர் மாதிரி ஆயிடுச்சு. இன்ன வரைக்குமே நல்லா இருக்கு. ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. இன்ன வரைக்கும் அந்த ஸ்ட்ரைட்னிங் பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அடியில மட்டும் பார்த்தீங்கன்னா கர்லி ஹேர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஹேர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு. அதனால பண்ணுவோம் அப்படின்ட்டு நான் வந்து இருக்கேன். ஆனால் அவங்க கொடுக்குற ப்ராடக்டை நம்ம வந்து லாங் டைம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஹேர் வந்து சீக்கிரம் வந்து கர்லி ஆகியிருக்காது, நல்லா தான் இருந்திருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு, ரொம்ப ஃபுல்லாக கிடையாது, கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் ஃபியூ மந்த் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மெயின்டைன் பண்ணியிருந்திருக்கலாம். நான் வந்து அதை வாங்கவே இல்லை, விட்டுட்டேன் நான். அதனால எனக்கு வந்து செட் ஆகலை அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதை நான் விட்டதுமே எனக்கு வந்து ஹேர் லாஸும் ஆகலை. அதனால நான் வந்து இப்போ மறுபடியும் பண்ணுவோம், நமக்கு வந்து செட் ஆகிடுச்சுல அப்படின்றதுக்காண்டி மறுபடியும் ஸ்மூத்னிங் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நியூ இயர்க்கு முன்னாடி போய் பண்ண போகிறேன். மறுபடியும் நான் வந்து ஸ்மூத்னிங் பண்ணுனா எனக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதை வச்சு டிசைட் பண்ணிக்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. நிறைய பேருக்கு ஸ்மூத்னிங் பண்ணணுன்றது ஒரு ஆசையாவே இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து ஸ்மூத்னிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து இப்போ ட்ரெண்டாகவும் போயிட்டு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா எங்கேயா போனால் டக்குன்னு ஒரு போனி டெயில் போட்டு போயிடலாம். நானும் அப்படிதான் பண்ணுவேன். ஸ்மூத்னிங் பண்ணதுக்கு அப்புறம் அடிக்கடி போனி டெயில் தான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கர்லி ஹேர் மாதிரி இருந்தோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்காத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்மூத்னிங் பண்ணோம்னா போனி டெயில் போட்டோம்னா நல்லா இருக்கும், சுடிக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதனால எனக்கு பிடிச்சிருந்தது. அதனாலதான் இப்போ நான் மறுபடியும் வந்து ஸ்மூத்னிங் பண்ணலாம் அப்படின்ற முடிவு நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத்னிங்க்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவ்வளோ அமௌண்ட் ஆகும் அப்படின்னா நம்ம வந்து முன்னாடி நம்ம வந்து போய் கேட்கணும். யார் ஸ்மூத்னிங் பண்ணுறதா இருந்தாலும் முன்னாடி நம்ம பார்லரில் போய் என்னோட ஹேருக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் என்னன்னு ஃபுல் டீட்டெயிலாக கேட்டுட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் போக முடியும். ஏன்னா நம்ம அமௌண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம போக முடியும். அங்கே போனோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஆயில் ஆயில் வச்சு அப்ளை பண்ணிட்டு போகணும்ல, அதோடய நம்ம போகலாம். அங்கே போனோம்னா ஃபர்ஸ்ட் ஹேர் வாஷ் பண்ணுவாங்க, அப்புறம் க்ரீம் அப்ளை பண்ணுவாங்க, மறுபடியும் ஹேர் வாஷ் பண்ணுவாங்க.
மறுபடியும் ஸ்ட்ரைட்டன் க்ரீம் நினைக்கிறேன், க்ரீம் ஸ்ட்ரைட்டன் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு ப்ராசஸாக நடக்கும். ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ த்ரீ ஹவர்ஸ் ஆகும். த்ரீ ஹவர்ஸ் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா அவ்வளோ டைம் ஆகும். நம்ம வந்து பொறுமையாக உட்காந்துருக்கணும். அதுதான் எனக்கு கடுப்பாக இருக்கும். இவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டிய, அதுவும் அசையாமல் இப்படிலாம் வச்சுக்க சொல்லுவாங்க. அந்த ஹேர் இப்படி அசைஞ்சோம்னா பெண்ட் ஆகிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரொம்ப கடுப்பாக இருக்கும். நம்ம வந்து அசையாமல் மெயின்டைன் பண்ணணும், அவ்வளோ நேரம் மெயின்டைன் பண்ணி உட்காரணும். அதுதான் பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் டைம் போனப்போ நான் கூட ஒரு half an hour one hour அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா த்ரீ ஹவர்ஸ் உட்கார வச்சுட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட் நானும் தான் போனோம். த்ரீ ஹவர்ஸ் உட்கார வச்சுட்டாங்க. நாங்கள் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் போனோம். செவன் ஓ கிளாக் மேலேயே ஆயிடுச்சு. செவன் ஓ கிளாக் மேலே தான் நாங்கள் அங்கேருந்தே கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அதனால ரொம்ப நேரம் டைம் ஆகும். அந்த டைம்லாம் நம்ம ரெடி பண்ணி தான் போகணும். அந்த டைம்லாம் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கா, அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கிறோமான்னு பார்த்துட்டு தான் போகணும். அதனால நான் வந்து நியூ இயர்க்கு முன்னாடி வந்து Hair Smoothing பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நல்லா இருக்குமா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோலயே கேளுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.